தமிழ்நாடு இன்று ஒரு மாநிலம். ஆனால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் இது வெறும் மண்ணல்ல, இது ஒரு நாகரிகத்தின் தொடக்கம். சங்ககாலம் எனும் தங்க யுகத்திற்கு முன்னால் இந்த மண்ணில் மனிதன் வாழ்ந்தான். அவன் பேசவில்லை, எழுதவில்லை. ஆனால் அவன் விட்டுச் சென்ற அடையாளங்கள் இன்று நமக்கு அவன் வரலாற்றைச் சொல்லிக் கொடுக்கின்றன. இது சுமார் கி.மு. 5 லட்சம் ஆண்டுகள் முன். அந்தக் கால மனிதர்கள் வேட்டையாடி, காய்கள், பழங்கள் சேகரித்து வாழ்ந்தனர். அட்டிராம்பாக்கம் எனும் சென்னை அருகே இருக்கும் ஒரு சிறிய கிராமம். இங்கு கண்டுபிடிக்கப்பட்ட கல்கருவிகள் இந்தியாவில் மிகப் பழமையானவை. அவை மனிதன் வாழ்ந்ததற்கான முதல் சான்றுகளை கொண்டுள்ளன. அந்தக் கால மனிதனின் வாழ்க்கை சிக்கலானது. அவன் உணவுக்காக போராடினான். விலங்கு, மலை என அனைத்தும் அவனது எதிரிகள். ஆனால் அவனது கைகளில் மனித வரலாற்றின் முதல் தொழில்நுட்பமான கல்கருவி மட்டுமே இருந்தது. பின்னர் கி.மு. 8000 முதல் 3000 வரை மனிதன் சிறு குழுக்களாக ஒன்றிணைய தொடங்கினான். அவன் வேட்டையாடினான், மீன் பிடித்தான், நதிக்கரையில் குடியேறினான். பேச்சிப்பாறை, பழையநூரி, தென் மதுரை இந்த இடங்களில் கிடைத்த சிறிய கல்கருவிகள் மனிதன் இப்போது நுணுக்கமான கருவிகளை உருவாக்கி பயன்படுத்தியதைக் காட்டுகின்றன. இப்போது அவன் ஒருவன் அல்ல, அவன் குழுவாக வாழ்ந்தான். அவன் வாழ்ந்த நிலம் அவன் சமூகத்தின் ஆரம்பம். கி.மு. 3000 முதல் 1500 வரை இது மனித வரலாற்றின் பெரிய திருப்புமுனை காலம். இப்பொழுது மனிதன் வேட்டையாடி வாழவில்லை. அவன் நிலத்தில் விதைத்தான். அவன் விளைத்தது தினை, வரகு, அரிசி. இப்போது அவனுக்கு ஒரு வீடு இருந்தது, ஒரு குடும்பம் இருந்தது, ஒரு கிராமம் இருந்தது. அரிக்கமேடு, உறையூர், கீழடி இந்த இடங்களில் நடந்த அகழாய்வுகள் தமிழகத்தின் முதல் குடியிருப்புகளை நமக்கு காட்டுகின்றன. மண்பானைகள், கிணறுகள், களஞ்சியங்கள் அவை எல்லாம் ஒரு ஒழுங்கான சமூகத்தின் அடையாளம். மனிதன் இப்பொழுது சிந்திக்கத் தொடங்கினான். அவன் இயற்கையை வடிவமைக்க ஆரம்பித்தான். கி.மு. 1500 முதல் 500 வரை இது தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பரிணாம கட்டம். இரும்பு அந்த காலகட்டத்தில்தான் மனிதனுக்கு அறிமுகம் ஆனது. இது மனிதனுக்கு ஒரு புதிய சக்தி கொடுத்தது. அவன் இப்போது கல் அல்ல, இரும்பில் கருவி செய்தான். அவன் நிலத்தை ஆழமாக உழுதான். அவன் போர் புரிந்தான். அவன் வலிமையானான். அதோடு அவன் இறந்தவர்களுக்காக மணிமேடுகள் அமைத்தான். பெரிய கற்களால் சூழப்பட்ட அந்த கல்லறைகள் இன்று தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் காணப்படுகின்றன. அவற்றில் பானைகள், நகைகள், ஆயுதங்கள் சேர்த்து வைக்கப்பட்டிருந்தன. இது அவர்களின் மறுமை நம்பிக்கை மற்றும் ஆன்மீக சிந்தனையை வெளிப்படுத்துகிறது.
மணிமேடு கலாச்சாரம் என்பது ஒரு நாகரிகத்தின் சின்னம். அது மரணத்தின் அடையாளம் அல்ல, அது வாழ்வியல் தொடர்ச்சி. ஒவ்வொரு கல்லறைக்கும் அருகில் பானைகள், நகைகள், ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருப்பது அவர்கள் சமூகத்தில் வர்க்க வேறுபாடுகள் இருந்ததை காட்டுகிறது. அவர்கள் ஆண், பெண் இருவரும் சமமாக பங்கெடுத்தனர். அவர்கள் தங்கள் மரபை, கலை உணர்வை, ஆன்மீக சிந்தனையை கல்லிலும் மண்ணிலும் பொறித்துச் சென்றனர். அந்த காலத்தில்தான் எழுத்து தோன்றியது. பானைகளில் காணப்படும் தமிழ் பிராமி எழுத்து தமிழ் மொழியின் முதல் குரல். இரும்புக் காலம் முடிந்தபின் மனித நிலம் நாகரிகமாக மாறியது. விவசாயம் செழித்தது. கிராமங்கள் நகரங்களாக வளர்ந்தன. மொழி, எழுத்து, கலை, வர்த்தகம் எல்லாம் மலர்ந்தன. அதிலிருந்துதான் பிறந்தது சங்ககாலம். ஆனால் சங்ககாலம் என்பது ஒரு தொடக்கம் அல்ல, அது ஒரு தொடர்ச்சி. அதற்கு அடித்தளம் அமைத்தது இந்த முன்சங்ககால மனிதன்தான். நாம் இன்று பேசும் தமிழ், நாம் எழுதும் எழுத்து, நாம் தாங்கும் பண்பாடு, அது எல்லாம் இந்த மண்ணில் பிறந்த மனிதனின் பாரம்பரியம். அவன் எழுதியதில்லை, ஆனாலும் அவன் விட்டுச் சென்ற சுவடுகள் நம் வரலாற்றின் ஆழ்ந்த குரல். அட்டிராம்பாக்கத்திலிருந்து கீழடி வரை ஒவ்வொரு கல், ஒவ்வொரு பானையும் சொல்லுகிறது, நான் இருந்தேன், நான் தமிழன் என்று. இது உங்கள் 360 தாட்ஸ். நீங்கள் கேட்டது சங்ககாலத்துக்கு முன் தமிழ்நாட்டின் வரலாறு.